இறந்தார். சிறை கலவரத்தில் இருக்கல, அங்கே வயிற்று போக்குன்னு ஜிஹெச்சில் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை சேர்க்கும் போது இறந்துடுறாரு. அவரை சிறையிலே அடித்து கொண்டதா சொல்லி தான் அந்த கலவரமே ஏற்படுதுன்னு வச்சுக்கலாம்.
ஏற்படுது. ஆமா,
அந்த அந்த நேரத்தில் வந்து ராஜாராம்னு ஒரு இன்ஸ்பெக்டர், இப்போ ஒரு ஏசிபி ரிட்டையர்டுன்னு வச்சுக்கலாம், சென்னையில் தான் இருக்கார். நம்ம நல்லா ஒரு அன்பிற்குரிய ஒரு அண்ணன்.
தோஸ்து.
ஆமாம், அவர் பேசும்போது நான் பழைய நினைவை நான் பண்ணி கேட்டேன். ஆனால் நீங்கள் காசிமேடு இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது அந்த வடிவேல் எப்படி நான் ஹேண்டில் பண்ணீங்க? ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் ரொம்ப பேசுகிறானுங்கப்பா. யாருன்னா ஒருத்தர் அனுப்பி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போனால் லிங்கி கட்டிட்டு பாம்பா, ஃபேண்ட்டு கூட பண்ண மாட்டான், அப்படியே வந்துடுவான்ப்பா. வந்து ஐயா சொல்லுங்க ஐயான்னுவான். ஆ என்ன வடிவேல் உன் மேலே நிறைய புகார்லாம் வந்துட்டுருக்கு ஐயா, யாரோ ஆகாதவன் பண்ணுறாங்க ஐயா, நீங்கள் எப்போ கூட்டாலும் வரேன் ஐயா. சரி ஓகே ஒழுங்கா இருப்போன்னு அனுப்பிவிடுவேன். இவ்வளோதாங்க. வெளியே நீங்கள் சொல்கிறலாம் பார்த்தா மைக் டைசன், வடசென்னை தாதா அப்படி.